ஒரு வீட்டில் நல்ல வயசானவங்க பெரியவங்க இருந்தால் அது ஒரு பெரிய ஸ்ட்ராங் சப்போர்ட் அந்த ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தாத்தாக்களோடு வளர்கிற குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லைப்ரரி கிடைச்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டிகள் இருக்கின்ற வீடு ஒரு நல்ல ஒரு டாக்டர் இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபே தனித்தனியாக இருக்கிற வேண்டிய சூழ்நிலைகள், ஒரு ஃபேமிலியாக இருக்காங்களா அப்படின்னா நிறைய மிஸ் பண்ணுறோம் நம்ம. அந்த மாதிரி ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிறது, பாட்டி தாத்தாவெல்லாம் பார்த்துக்க முடியாமல் இருக்கிறது. ஒரு சில ஃபேமிலியில் வந்து ஆட்கள் இல்லாமல் இருப்பாங்க பார்க்கறதுக்கு, ஒரு சிலருக்கு இருந்தும் வசதிகள் இல்லாமல் இருக்கும், ஒரு சில காரணங்கள் இருக்கும் அவங்கள கூட வச்சு பார்க்க முடியாமல். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த முதியோர் இல்லங்கள். இது வந்து நிறைய இருக்குது அப்படின்றத நினச்சி சந்தோஷப்படுறதா, பரவாயில்ல பார்த்துக்க ஒரு ஆள் இருக்காங்கன்னு, ஆனால் இப்படி அதிகமாகிடுச்சுன்னு கவலைப்படுறதா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்குறது AkshayaTrust அப்படிங்கிற ஒரு அழகான முதியோர் இல்லம். இவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாரோடையும் பழகிக்கிட்டு வர்றவங்களுக்கு வந்து ரொம்ப தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு நீங்கள் சாப்பிட்றீங்களா வாங்க அப்படின்லாம் பேசி சந்தோஷமாக இருக்காங்க. அது பார்க்கும்போது மனசுக்கு மன நிறைவாக இருக்குது. இருந்தாலும் எங்கேயோ இவங்க பசங்க இருப்பாங்களோ, அவங்கள விட்டுருப்பாங்களோ அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. ஒரு சிலருக்கு பிள்ளைகள் இருக்காங்க, சிலருக்கு இல்லை, யாருமே இல்லாமையும் இருக்காங்க. இதை வந்து நடத்துகிறவர் வந்து மிஸ்டர் கோபாலன் அண்ட் அவங்களோட ஒய்ஃபு. ரொம்ப ஆரம்பத்திலேருந்தே ரொம்ப ஸ்ரத்தையாக அவங்கள பார்த்துக்கிட்டதுனால அவங்களால இன்றைக்கி 5 இடத்துல இந்த மாதிரி இல்லங்கள் நடத்த முடியுது. சாலவாக்கத்தில், வளசரவாக்கத்தில், பள்ளிக்கரணையில், அப்புறம் இப்போ முடிச்சூரில் இருக்குது ஏற்கனவே. இதை மாதிரி நடத்தும் பொழுது அவர் வந்து ரொம்ப ஆத்ம திருப்தியோடு நடத்துறதுனால நிறைய உள்ளங்கள், நோபல் ஹார்ட்ஸ் அப்படின்றோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து they are helping. இது வந்து அவங்கக்கிட்ட எந்த விதமான பண வசதியும் கலெக்ட் பண்ணாமல் இந்த டொனேஷன்ஸ் மூலமாகவே நடத்தப்படுகின்ற ஒரு அழகான முதியோர் இல்லம் தான் இது. அன்றைக்கி போகும்போது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இருந்தது நம்மளை பார்க்கும்பொழுது, ரொம்ப அழகாக பேசுறது. அப்புறம் வந்து வரவங்களை வந்து நீங்கள் காஃபி குடிக்கிறீங்களா, இது குடிக்கிறீங்களா, அவங்க அவ்வளோ அழகாக வந்து நம்மளை கேட்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம நினைக்கிறோம் நம்ம போய் சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னா, பட் ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னா, அவங்களுக்கு இதுதான் கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஏஜுக்கு அப்புறம் என்னென்ன உணவு அவர்களுக்கு தேவையோ அது மாதிரி அங்கே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி கொடுத்தாலோ இதுவோ, பட் அவங்களுக்கு ஒத்துக்காமல் போச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கஷ்டம். அதனால நம்ம ஒரு நாள் செலக்ட் பண்ணி பணமை அவங்கள்ட்ட பே பண்ணிட்டு போய் வேணால் சர்வ் பண்ணால் அது வந்து நல்ல வேல்யூவாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு தேவையான அளவில் காரம், தேவையான அளவில் உப்பு இதெல்லாம் சேர்க்க வேண்டிய சூழ்நிலை இல்லையா. ஒரு சில வயதுக்கு அப்புறம் ரொம்ப உணவு தான் மருந்தாகவே பயன்பட போகுது. ஸோ இதனால் நம்மளால் முடிஞ்ச போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு டேஸில் போய் அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வாங்கி தரதோ இல்லை அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறதோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தையும் கொடுக்கும், நமக்கும் ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு. இதோட address with phone number and whom to contact எல்லாமே இந்த பதிவில் போடுறேன். முடிந்தவர்கள் தங்களால் முடிஞ்ச உதவியை செய்யறதோடு அவங்களோட போய் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக.
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும், அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோட்டி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோட்டி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜன்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். உனக்குன்றே உனக்காக எனையாக்குமே.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது,
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது,
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்.
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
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 விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க,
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 சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா?
சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா?
நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் முன்னடி.